வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. பலமுறை ஐயா சொன்ன மாதிரி உலகத்திலேயே தலை சிறந்த அறிவியல் சார்ந்த ஆன்மீக நெறியை கொண்டுள்ள ஒரே பூமி, ஒரே நாடு இந்தியா, சிறப்பாக தமிழ்நாடு. நம்முடைய தத்துவங்கள் வந்து இன்னும் உலகத்துக்கு தெரியாது, இங்கே இருக்கவனுக்கே தெரியாது. ஐயாலாம் படுமுட்டாளாக இருந்தவன். நான் வாத்தியாராக இருந்திருக்கேன், நல்ல வாத்தியார்னு பேர். ஆனால் பின்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்மளையே நல்ல வாத்தியார்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ மற்ற வாத்தியானுக்கு கதி என்னன்னு யோசிச்சிருக்கேன். ஏன்னா இந்த தத்துவங்கள் தெரியலை, நம்ம ஆன்மீக நெறி நமக்கு தெரியல, இந்த சாகா கல்வியாகிய இறைவனை பற்றிய ரகசியங்கள் நமக்கு தெரியலனா என்ன பட்டம் வாங்கியிருந்தாலும், அது ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐசிஎஸ்ஸு, ஐஆர்எஸ்ஸு, என்ன எஸ் வாங்கியிருந்தாலும், என்ன பிஹெச்டி பண்ணியிருந்தாலும், எத்தனை பட்டம் வாங்கியிருந்தாலும் வெறும் தம்பட்டமே தவிர எந்த பயனும் கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் ஒரு மூணு வார்த்தைகள் உண்டு அந்த தத்துவத்தில். அது வேதாந்தத்துலேயும் இருக்கும், சித்தாந்தத்துலேயும் இருக்கும். அது கலர் கலராக இருக்கும் அந்த வார்த்தைகள். என்ன கலர் கலரான்னு கேட்டிங்கன்னா, சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதென்ன சகலர், அதென்ன பிரளயாகலர், அதென்ன விஞ்ஞானகலர், இந்த மூணோட பொருள் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப சிம்பிள், ஒன்றும் பெருசாக ஒன்றும் அலட்டிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கங்க. தத்துவங்களை ரொம்ப பயங்கரமாக கற்பனை பண்ணாதீங்க. உங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்குற அந்த குருமா இருக்காங்களே, இவனு ரொம்ப உங்களை மிரட்டுவானுங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஈசன் அப்படிலாம் வைக்கலையா, ஈசன் தான் இதை கொடுத்தாரு, ஏக இறைவன் கொடுத்தாரு, ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காரு, ஒன்றுமே கிடையாது. சரி சார், அது என்ன அப்படின்னா, சகலர்னா ஆணவம், கண்மம், மாயை மூணும் அடர்த்தியாக இருந்தால் நீங்கள் சகலர். அப்போ அதுக்கு தகுந்தபடி தான் உங்களுக்கு புத்தி இருக்கும், அதுக்கு தகுந்தபடி தான் உங்களுக்கு இன்ப துன்பங்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். மூணு மலம் நீங்காமல் இருந்துச்சுன்னா அவங்க தான் சகலர். அப்படி பார்த்தா உலகின் தொண்ணூத்தொம்பது சதவீத மக்கள் இந்த மும்மலம் நீங்காதவர்கள் சகலர் தான். தொண்ணூத்தொம்பது சதவீதம். ஒரே ஒரு சதவீதம் தான் இந்த மும்மலத்தை நீக்கும் முயற்சியில் ஈடுபட்டவர்கள். அவர்கள் பெரும்பாலும் இந்தியாவில் தான் இருப்பாங்க, தமிழ்நாட்டில் இருப்பாங்க. எங்கள் சிவசித் சபை உறுப்பினர்களாக நீங்களும் தான். இந்த சகலர்லேருந்து அடுத்தது பிரளயாகலர். இந்த பிரளயாகலர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மல குற்றத்தில் மாயை நீங்கிருச்சுன்னா ஆணவம் கர்மமும் கர்மா மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ரெண்டு மலம் உள்ளவர்கள் பிரளயாகலராக மாறுவாங்க. மும்மல குற்றம் இருந்தால் சகலர், ஆணவம் கண்மம் என்ற இரு மல குற்றம் மட்டும் இருந்ததுன்னா பிரளயாகலராக மாறுவாங்க. அப்புறம் இந்த ஆணவத்தை நீக்குவது இறைவனுடைய அருள் வந்த உடனே, என்லைட்மெண்ட் வந்த உடனே தான் அந்த ஆணவம் வெளியேறும். இந்த ஆணவத்தோட அடர்த்தி குறைஞ்ச உடனே, ஏறத்தாழ இருந்தும் இல்லாத நிலை அடைஞ்ச உடனே இருமலம் நீங்கி ஒரு மலமாக நிற்கும். கர்மா போன உடனே ஆணவம் கூட கம்மியாக தான் இருக்கும். அதுதான் விஞ்ஞான கலர். மூணு குற்றமும் ஆணவம் கண்மம் மாயை மும்மலம் இருந்தால் சகலர், ஆணவம் கண்மம் என்ற இருமலம் இருந்தால் பிரளயகலர், ஆணவம் மட்டும் இருக்குது கர்மாவே நீக்கியாச்சுன்னா நீங்கள் விஞ்ஞான கலர் என்ற மூணாவது நிலையை அடையலாம். அப்போ தான் அந்த என்லைட்மெண்ட் வரும். இந்த என்லைட்மெண்ட் வந்த உடனே என்ன ஆகும்? இந்த மனம் சொன்னபடியெல்லாம் கேட்குற ஒரு அடிமையாக மாறிடும். மனம் போன போக்கெல்லாம் அது போகாது. ஒன்று, ஞான முதிர்ச்சி வந்துடும். உங்களுக்கு கேள்வி வரும்போதே பதில் கூடவே வந்துடும். கேள்வியும் பதிலும் இணைஞ்சிரும். உங்களையே ரிஷப வாகனமாக வச்சு ஈசன் வந்து உக்காந்துக்குவார். அப்போ தோளுடைய செவியன் விடையேறி உங்களுக்குள்ளே வந்துட்டார்னா எல்லா வினாவுக்கும் அவர் விடையை கொடுத்துருவார். இந்த பக்கம் பிரச்சனை வரும், இந்த பக்கம் தீர்வு வந்துடும். ரெண்டு பயம் போயிடும். என்ன பயம் போயிடும்னா, மரண பயம் என்பது இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நோய் பற்றிய பயம் போயிடும். நோய் பயம் மரண பயம் இல்லைனாலே என்லைட்மெண்ட் வந்துருச்சு, உங்களுக்குள்ளே ஈசன் உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். ஒன்று, அதை புரிஞ்சுக்கலாம். இந்த ஆணவத்தை அவர் தான் மென்மைப்படுத்திடுவார். வன்மையாக இருக்கிறத மென்மைப்படுத்திடுவார். அப்போ நம்மளுக்கே தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து விஞ்ஞானகலருக்கு வந்துட்டோம், அடுத்து நமக்கு முக்தி தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஐயா பற்றில நீங்கள் கவனகர் கர்ஜனையை முறைப்படி ஆன்மீகம் சார்ந்த அந்த சகா கல்வியை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கணும் அதை அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே மாயை ஓடி போயிடும்.
மாயை ஓடிடுச்சுன்னா அஞ்ஞானம் போயிடும். அப்போ ஞானமயமாக மாறிடுவீங்க. முடிஞ்சதா? இந்த தான தர்மங்களைய செஞ்சு தவத்தையும் நீங்கள் பழகிக்கிட்டீங்கன்னா கர்மா ஓடி போயிடும். தானத்தில் தான் கர்மாவை தொலைக்க முடியும், தவத்திலையும் தொலைக்கலாம். மற்றபடி கர்மாவை வீழ்த்த முடியாது. ஆணவத்தை ஈசன் என்லைட்மெண்ட் வந்தவொடனே போயிடும். ஆணவம் போனவுடனே பேருக்கு நீங்கள் நான் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நான் என்ற உணர்வோடு எதுவுமே செய்ய மாட்டீங்க. எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டு தான் பார்ப்பீங்க. கோபம் வராது உங்களுக்கு. தப்பு செய்கிறவனை பார்த்தாலும் அது என்ன தப்பு, ரைட்டு சரிதான் அப்படின்னு போயிடும். அங்கே தப்பு இருக்காது, ரைட்டு இருக்காது. அது அதனால் ஆ அப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் நான் ரொம்ப ஒழுங்கு, அதெல்லாம் கிடையாது. பாவம் புண்ணியம் இருள் ஒளி எல்லாமே ஏகமாக மாறிடும். மரண பயம் நோய் பயம்லாம் உங்களை விட்டு போயிடும். தேகத்தில் எப்பயும் ஒரு நல்ல ஒரு முறுக்கு, உல உடம்புல எல்லாத்துக்குமே உங்களுக்கு அப்படியே மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது, மூச்சோட மந்திரம் இணைஞ்சு இணைஞ்சு ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு தேகத்தில் எப்பயுமே ஒரு பிரகாசம், முதுமையை வென்ற அந்த இளமை நிலை, இதெல்லாம் உங்களுக்கு நீங்காமல் நிறைஞ்சு விளங்கும். அதோட ஈசனோட நெட்வொர்க் வந்துடுறதுனால எப்போ விருப்பமோ அப்போ நம்ம கிளம்பி போயிடலாம். ரொம்ப அலட்டிக்கெல்லாம் வேண்டியதில்லை. அப்படித்தான் அந்த சமாதி என்பதை நமக்கு வந்து ஈசனே சொல்லித் தருவார். இப்படி உட்காரு, இப்படி செய்யு, இப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணேன்னா, இப்படி சொன்னேன்னா நான் வந்து உன்னை ஏற்றுக்குவேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுவார். அதை வெளியில் சொல்லிட்டும் போய்கினே இருக்கலாம். பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் மும்மல குற்றம் இருந்தால் சகலர், அந்த மாயை நீங்கியவுடன் பிரளயாகலர், ஆணவம் கண்மம் மட்டும். கர்மாவை நீக்கி ஆணவம் மட்டும் கொஞ்சமாக இருந்ததுன்னா விஞ்ஞானகலர். அந்த ஆணவத்தை ஈசன் எடுத்துட்டாருன்னா நீங்கள் ஒரு ஞானவான், நீங்கள் முக்திக்கு ரெடி ஆகிட்டீங்க. அதுக்கு தகுந்தபடி உங்களுக்குரிய உங்கள் தேகத்திலும் மனதிலும் எல்லா வாழ்க்கை முறையிலும் மாற்றங்கள் நிகழும். நாம் எல்லாம் வல்ல ஈசனுடன் இணக்கமாகி அவனுடைய நெட்வொர்க்கில் இணைஞ்சி அவனுடைய ஆனந்தமாக எல்லாம் வல்லானுடன் நாம் இணையலாம், சிவபுரம் செல்லலாம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.